நல்லவனாக இருக்க வேண்டும் என்ற மாயை நீங்கள் என்றைக்காவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? எல்லோருக்கும் நன்றாக நடந்து கொள்வதற்காக நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிறோம். ஆனால் அதற்கு பதிலாக நமக்கு தேவையான மரியாதையும் கிடைக்கவில்லை. நீங்கள் புன்னகையுடன் தோன்றுகிறீர்கள், எல்லோருடனும் ஒத்து போகிறீர்கள். ஏதாவது ஒத்துப்போகவில்லை என்றாலும் நடிக்கிறீர்கள். வரிசையில் மற்றவர்களை முன் செல்ல விட்டுவிட்டு நீங்கள் பின்தங்கி விடுகிறீர்கள். உங்கள் மனதில் கொதிக்கும் விஷயங்களுக்கு கூட உம் என்று தலையாட்டுகிறீர்கள். எல்லாம் நல்லவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் உண்மை என்னவென்றால், நல்லவராக வேண்டும் என்பதே எல்லோருக்கும் மரியாதை கிடைக்கும் வழி என்று பேசப்படுவதில்லை. உண்மையில் அது பல நேரங்களில் எதிர்மறையான விளைவுகளையே ஏற்படுத்துகிறது. நீங்கள் மிகுந்த நல்லவனாக இருந்தால் பிறர் உங்கள் எல்லைகளை மீறலாம், உங்கள் மௌனத்தை ஒப்புதலாக எடுத்துக்கொள்ளலாம், உங்கள் தயையை பலவீனமாக நினைத்து விடலாம். நீங்கள் அனைவரும் சாய்ந்து நம்பும் ஒருவராகி விடுகிறீர்கள். ஆனால் யாரும் உங்கள் வார்த்தைகளை கவனிக்க மாட்டார்கள். வேலை செய்யும் ஒருவர் நீங்களாக இருப்பீர்கள், ஆனால் புகழ் பெறும் ஒருவராக இருப்பது மற்றவர்களாக இருக்கும். உங்கள் மனம் உடைந்திருந்தாலும் நீங்கள் புன்னகை செய்கிறீர்கள். இல்லை என்று சொல்ல வேண்டும் என்று ஆவலுடன் இருந்தாலும் ஆம் என்றே சொல்லிவிடுகிறீர்கள். நீங்கள் சிக்கனமானவராக இருக்கலாம், ஆனால் நல்லவனாக இருப்பது எப்போதும் நன்மை தரும் என்பது தவறான நம்பிக்கை. கருணை, மரியாதை, அன்பு அதுவே உண்மையான கைண்ட்னஸ். ஆனால் உங்கள் சொந்த தேவைகள், மதிப்புகள், அடையாளம் ஆகியவற்றை புறக்கணித்து நல்லவனாக இருப்பது அருள்தன்மை அல்ல. அது பெரும்பாலும் வாழ்வில் முன்னேற வேண்டுமானால் தவிர்க்க வேண்டிய சர்விக்கல் டாக்டிக் மனநிலையை ஒழிக்கச் செய்யும் ஒரு முகமூடி. மரியாதை கிடைக்கிறது என்பது எல்லோருக்கும் ஒத்துப்போவது அல்ல. உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், தங்களை மன்னிப்பு கேட்காமல் வெளிப்படுத்தக்கூடியவர்கள், இவர்களுக்கே மரியாதை கிடைக்கின்றது. உங்கள் நம்பிக்கைகளில் நிலைத்து நிற்பது, மற்றவர்களின் எல்லையை மீறிவிடக்கூடாது என்று சொல்லும் தைரியம், இவையெல்லாம் உண்மையான மரியாதையை உருவாக்கும். நீங்கள் அலுவலகத்தில் இருக்கிறீர்கள். ஒரு சக ஊழியர் மீட்டிங்கில் அடிக்கடி உங்களை தடுத்து விடுகிறார். நீங்கள் புன்னகையுடன் அதை தாங்கிக் கொள்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் மரியாதை இல்லாமல் அவசரப்படக்கூடாது என நினைக்கிறீர்கள்.
ஆனால் உள்ளுக்குள் நீங்கள் கவலையுடன் இருக்கிறீர்கள். நான் நல்லவனாக இருக்கிறேன் என்று நம்புகிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்கள் குரலை மதிக்க வைக்காமல் இருக்கிறீர்கள். அதற்கு பதிலாக தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன் என்பதை கூறிவிட்ட பிறகு பேசுங்கள் என்று சொல்வதுதான் சரியானது. அப்போதுதான் மற்றவர்கள் உங்கள் குரலுக்கு மதிப்பளிக்க துவங்குவார்கள். நாம் இனி இந்த மாயையை உடைத்துவிட வேண்டும். நல்லவனாக இருந்தால் மரியாதை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை, உண்மையான மரியாதை என்பது உங்கள் உண்மை தன்மையிலிருந்து பிறக்கின்றது. உங்களுடைய உண்மையை வெளிப்படுத்துவதிலிருந்தும் உங்கள் வலிமையை வெளிக்காட்டுவதிலிருந்தும் உங்கள் மரியாதை உருவாகிறது. நீங்கள் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயப்படுகிறீர்கள். அவர்கள் காயமடையக்கூடாது, மன வருத்தம் ஏற்படுத்தக்கூடாது, உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லாம் சரி. ஆனால் அந்த எண்ணத்தில் நீங்கள் யாரை மறந்து விடுகிறீர்கள் தெரியுமா? உங்களை. people pleasing என்பது நல்லவன் மாதிரியானது அல்ல. அது உங்கள் மரியாதையை இழக்கச் செய்யும் அபாயகரமான பழக்கம். இது பார்ப்பதற்கு நன்றாக தெரியலாம், ஆனால் அது சிதைக்கும். இது உங்கள் உணர்வுகளை தட்டி கழிக்கும், உங்கள் நேரத்தை சுரண்டும், உங்கள் மன அமைதியை அழிக்கும். மற்றவர்கள் மகிழ்ச்சிக்காக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், ஆனால் உங்களுக்குள் வெறுமைதான் நிலவும். நீங்கள் ஆம் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் உங்கள் உள்ளம் இல்லை என்று கதறிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் புன்னகை செய்கிறீர்கள், ஆனால் உங்களுக்குள் அழுகிறீர்கள். நீங்கள் ஒரு உறவை தக்க வைக்க முயற்சி செய்கிறீர்கள், ஆனால் அதற்காக நீங்கள் உங்களை இழந்து விடுகிறீர்கள். இந்த ட்ராப் எப்படி ஏற்படுகிறது தெரியுமா? நாம் சிறு வயதிலிருந்து வளர்கின்ற போது நாம் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறோம். அதற்காக நமக்கு பிடிக்காத விஷயங்களையும் ஏற்க சொல்லப்படுகின்றோம். அவள் அக்காதான், பொறுத்துக்கொள், சத்தமில்லாமல் பேசு, முன்னே ஒதுங்கி விடாதே, மற்றவர்களுக்கும் இடம் கொடு. இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மை மற்றவர்களை விட பின்தள்ளுகிறது. அதுதான் people pleasing. ஆனால் உண்மையில் உங்கள் தேவைகள் முக்கியம். உங்கள் உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும். உங்கள் நேரம், மனநிலை, உங்கள் ஆற்றல் இவையெல்லாம் விலை மதிப்பற்றவை. இல்லை என்று சொல்லுவது தவறு இல்லை.
இல்லை என்ற வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரும்போது அசௌகரியமாக இருக்கலாம். அது மன சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். மற்றவர்கள் ஏமாற்றம் அடையலாம். ஆனால் அதற்காக நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஆம் என்று சொல்லிக்கொண்டே இருக்க முடியுமா? அதுவே நிஜமான சுயமரியாதையா? இல்லை, அது தன்னை வெறுப்பாகவே மாற்றிவிடும். இல்லை என்பது ஒரு நிராகரிப்பு அல்ல, அது ஒரு தன்னலம் அல்ல. அது உங்களை தானாக மதிப்பது. அது உங்கள் உள்குரலுக்கு செவி கொடுப்பது. அது உங்கள் எல்லைகளை பாதுகாப்பது. உங்கள் எல்லைகளை எப்படி வலிமையாகச் சொல்லுவது? நாம் எல்லைகள் அமைக்கும்போது பயமாக இருக்கலாம். பிறர் என்ன நினைப்பார்கள்? நம்மை வெறுக்க மாட்டார்களா? தவறாக புரிந்து கொள்வார்களா? ஆனால் உண்மை என்னவென்றால், உங்கள் எல்லைகள் உங்கள் உயிரின் அர்த்தம். அவை இல்லாமல் நீங்கள் மற்றவர்களின் விருப்பத்திற்கு ஒரு வாரம், ஒரு மாதம் மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முழுவதும் மாறிக்கொண்டே வருவீர்கள். இதோ சில எளிமையான வழிகள். நான் இப்போது அதற்கு தயாராக இல்லை என்று சொல்லுங்கள். இல்லை, இது எனக்கு பொருத்தமில்லை என்று சொல்லுங்கள். அதற்கு நேரமில்லை, பிறகு பார்க்கலாம் என்று சொல்லுங்கள். எனக்கு ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். இவையெல்லாம் ஒரு மனிதன் உங்கள் தேவைகளை சொல்லும் விதம்தான். அது தவறு இல்லை, அதுதான் தைரியம். கடைசியாக மனதில் பதிந்து கொள்ள வேண்டியது, உங்களை எல்லோருக்கும் ஏற்படும் வகையில் மாற்றிக்கொண்டால் நீங்கள் யார் என்பதை மறந்து விடுவீர்கள். ஆனால் உங்கள் எல்லைகளை அழகாக, தைரியமாக, கருணையுடன் கூறினால் நீங்கள் உங்களை மறக்காமல் மற்றவர்களையும் இழக்காமல் ஒரு உள் ஒளியோடு வாழ முடியும்.